உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துக்கள். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் நாம் படிக்கும் பொழுது, திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்திலே அவர்களை விசாரிக்கிறதும் உலகத்தால் கறைபடாதபடிக்கு தன்னை காத்து கொள்ளுகிறதுமே பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான பக்தியாய் இருக்கிறது. பிதாவாகிய தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமுள்ள தேவன், சர்வ சிருஷ்டிகர், சர்வ ஞானி, இயேசு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வேதாகம பகுதி மூலம் நமக்கு தியானிக்கும்படியாக நமக்கு கொடுக்கப்பட்ட ஆவிக்குரிய சத்தியமான வார்த்தை என்னவென்றால், பிதாவே தேவனுக்கு நாம் பிரியமாக வாழ வேண்டும் ஒன்று. ரெண்டாவது, அவர் முன்பாக நாம் மாசில்லாத குற்றமற்ற வாழ்க்கை வாழணும், பக்தியுள்ள வாழ்க்கை வாழணும். நாம் கிறிஸ்துவர்கள், நான் பக்தி உள்ளவன் என்று சொல்லிக் கொள்கிறோமே, நம்மை வச்சுக் கொள்கிறோமே, அது நன்று. ஆம், ஆனால் அது நன்மை உள்ளதுதான். ஆனால் பிதாவுக்கு ஏற்றபடி நாம் வாழ்கின்றோமா என்று நாம் சோதித்து அறிந்து பார்க்க வேண்டும். அதாவது அவர் என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், நீ உண்மையுள்ள பக்தி உள்ளவனா இருக்கிறாய் சகோதரனே, சகோதரியே, மகனே, மகளே என்று அவர் நம்மை கேட்கும் பொழுது அவர் என்ன நம்மை எதிர்பார்க்கிறாராம்? மாசில்லாத, தன்னை கரைபிடித்துக் கொள்ளாத, உலகத்தால் கரைபிடித்துக் கொள்ளாத பரிசுத்தமாக வாழ வேண்டும், உண்மையும் பொய் சொல்லாதபடி வாழ வேண்டும் அப்படின்னு நமக்கு கிறிஸ்து இயேசு சொல்லிக் கொடுக்கிறார். அதுவும் அதுவும் அது மட்டுமல்லாமல் நம்ம வாழ்க்கையில நம்ம திக்கற்றவர்களை, ஆர்ஃபன்ஸு, தாய் தந்தை இல்லாத குழந்தைகள் இருப்பாங்க. தாய் தந்தையை இல்லாத மட்டுமல்லாமல் தனியாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க பல வருஷமா. அவர்களை பார்த்து, அந்த ஆர்ஃபன்ஸை பார்த்து, திக்கற்ற குழந்தைகளை பார்த்து அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும். முடிந்தவரை என்ன நம்மால் செய்ய முடியுமோ அதை செய்து அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும். முடிந்தவரை நல்ல ஒரு பைபிள் ஸ்டோரி சொல்லி அவர்களை தேற்றலாம், ஆவிக்குரியபடியாக சைக்கலாஜிக்கலாக தேற்றலாம், அவர்களை சிரிக்க வைக்கலாம். அது பிதாவாகிய தேவனுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். அதுதான் ஏற்ற ஒரு பக்தி என்று அவர் சொல்கிறார். அது மட்டும் இல்லை, திக்கற்ற மட்டுமல்லாமல் திக்கற்று கிடக்கின்ற, உபத்திரவத்திலே கிடக்கின்ற விதவைகள் தனியாக வீட்டில் வாழ்ந்து கொண்டு இருப்பாங்க, எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் இருப்பாங்க. அவர்களை அணுகி அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய நன்மையை, அவருக்கு என்ன ஒரு உதவியை கேட்டு, இந்த உதவி செய்யலாமா, இது வேணுமா, இதை பண்ணாமல் இருக்கீங்களா, பண்ணட்டுமான்னு சொல்லி அந்த உதவியை செய்து அவர்களை தேற்றுவதும் அவர்களுக்கு நாம் உதவி செய்வதும் பிதாவை தேவனுக்கு முன்பாக நாம் உண்மையுள்ள, நாம் பக்தி உள்ள சந்ததி, நாம் பக்தி உள்ளவர் என்று ஆண்டவர் அங்கீகரிக்கிறாராம். அது பிதாவாகிய தேவன் அங்கீகரிக்கிறார், அது போதும். எந்த மனிதனும் மனிதன் நம்மை குற்றம் பிடிக்க வேண்டாம். ஆண்டவர் சொல்கிறார், இப்படி மகனே மகளே வாழ். ஊழியக்காரர்களாக இருந்தாலும் சரி, ஊழியக்காரர்கள் இருந்தாலும் சரி, தேவனை அண்டிக் கொள்கிறார்கள் இருந்தாலும் சரி, தேவனுக்கு பயந்து வாழ்ந்தாலும் சரி, நான் பக்தி உள்ளவனாக இருக்கிறேன், நான் கடவுளுக்கு பயப்படுறேன் என்று சொல்லுகிற அன்பு சகோதர சகோதரியே, இப்படி நீ வாழ்ந்தால் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். நீ கர்த்தருக்கு பிரியமா இருக்க முடியாது, உனக்கு எந்த நோயும் நொடியும் இல்லாமல் உன் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டு திடப்பட்டு இருக்கும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆமென்.